ammavin thendral tamilchannalுக்கு உங்கள் அன்போடு வரவேற்று Mahabharata பத்தி பார்த்துட்டு இருக்கோம். இப்ப yavageretan கதை, பயனற்ற தவம் பண்றான் அவன், அதனோட கதை தான். பாண்டவர்கள் யாத்திரை போன காலத்தால் ஒரு நாள் ரைப்பியர் ஆசிரமம் இருக்கிற இடத்துக்கு போய் சேர்ந்தாங்க. அப்போ லோ லோமசர் சொல்றாரு, அதோ பார் கங்கா தீர தீரம் அப்படின்னாரு. இதுதான் தசரத குமாரன் பரதன் வந்து ஸ்நானம் செஞ்ச இடம்தான் இந்த கங்கா தீரம் சொல்றாரு. விருத்தனை அதர்ம வழியில் கொண்டதால் இந்திரன் அடைந்த பிரம்மஹத்தி தோஷம் தீங்க இந்த தீர்த்தத்துலதான் நீராடினான். சனந்தகுமார்கள் சித்தி அடைந்த சேத்திரம் கூட இதுதான். தேவர்களின் தாயான அதிதி புத்திர பேரு பெற்ற இடமும் இதே மலையில இதுதான். அது மட்டும் இல்ல, இந்த மலையில தான் அவ பொங்கல் வைத்தா. யுதிஷ்டிரனே, இந்த புண்ணிய மலையில ஏறி உங்களுடைய புகழுக்கு தடையாக இருந்த இடையூறுகளில் எல்லாமே நீங்க போக்கிக்கோங்க. இங்க ஓடும் கங்கையில் நீராடினால் உங்களுடைய ஆணவமும் குரோதமும் நீங்கும் என்று லோமசர் வந்து பாண்டவர்களுக்கு அந்த இடத்தோட மகிமை, கங்கையோட புனிதத்தை சொல்றாங்க. ரீகுபுத்திரனான yavageretan இவ்விடத்தில் தான் நாசமடைந்தான்னு இப்போ இங்க வந்து பாண்டவர்களுக்கு அவர் லோமசர் வந்து இந்த கதையை சொல்றாரு. yavageretan ஒவ்வொருத்தர் சொல்லப்படுற கதைகள் அனைத்துமே நம்ம வாழ்க்கையோட சம்பந்தப்பட்டு தான் இருக்கு. இப்போது சூழலுக்கு பரத்வாரஜர், ரைபர் என்ற இரண்டு பிராமண சிரேஷ்டர்கள் வந்து வனத்துல ஆசிரமங்களை அமைத்து கொண்டு இருந்தார்கள். அவங்க ரொம்ப மிக நெருங்கிய ஒரு நண்பர்கள், சிநேகிதர்கள். ரைபரும் அவருடைய குமாரன் பாரவசு அர்வாசும் என்கிற இருவரும் நன்றாக வேதம் ஓதி பெரிய வித்வானாக புகழ் பெற்றார். பரத்வாஜர் வந்து தவத்திலேயே தன் நேரத்தெல்லாம் கழிச்சிட்டு வராரு. பரத்வாஜுக்கு ஒரு மகன் இருந்தான். அவன் பேரு yavageretan. பிராமணர்கள் வித்வானான ரைப்பியரை மதிப்பது போல தன்னுடைய பிதாவை வந்து அவங்க யாருமே மதிக்கலையே அப்படின்றத yavageretan பார்த்தான். ரைப்பியரும் அவர் குமாரர்களும் நல்ல கல்வி கண் பயனாக ஜனங்கள் மேல நல்ல கல்வியும் சிறந்ததால அவங்க ஜனங்கள் கிட்ட அதிக மதிப்பெல்லாம் பெற்றிருந்தாங்க. இதனால yavageretan என்ன பண்ண ரொம்ப போராமப்படுறான், துயரப்படுறான். yavageretan வந்து இந்த குறையை தீர்த்து கொள்ள இந்திரனை நோக்கி கடும் தவம் பண்றான். நெருப்பிலேயே தன் தேகத்தை வாட்டி தேவராஜனுக்கு சந்தாபம் உண்டாக்கினான். மனிதர்கள் வந்து தவம் செய்து உடலை வாட்டி கொள்வது என்ன ஆகும், தேவர்களுக்கு தான் அது துன்பமாகும். யவகிரீதனோட தவத்தை கண்டு இந்திரன் வந்து இறங்கி வரான். தேவராஜன், தான் ஏன் இந்த கோரமான தவம் பண்ற நீ அப்படின்னு கேக்குறாங்க. அத அவன் சொல்றான், பிராமணர்கள் இதுவரை ஓதிராத வேதங்கள் எல்லாம் எனக்கு வேணும், நான் பெரிய வித்வானாக வேண்டும், அதற்காக தான் நான் அந்த தவம் பண்றேன்.
ஆஹ் குருவின் வாயாலே நீண்ட காலம் ஓதி கஷ்டப்பட்டு வேதங்களை அடைய வேண்டியிருக்காது. அவ்வாறு இல்லாம நான் தவத்தாலே தானே நான் அடையணும், நான் எனக்கு அதெல்லாம் தேவையில்லை, வே மத்தவங்க மூலம் ஓதுற வேதம் தேவையில்லை, எனக்கு தவத்தால் தான் எனக்கு அந்த வேதங்கள்லாம் நான் கத்துக்கணும் அப்படின்னு சொல்லி எனக்கு இதுக்கு அருள்வாயாகன்னு yavageretan சொல்றான். இந்திரன் நகைத்தான். பிராமணனே, நீ வழியில்லாத வழியில் சொல்கிறாய், திரும்பி போய் தகுந்த குருவை நாடி கற்றறிந்து கொள்ளு, வேதங்களை அடைவாக. படிப்புக்கு வழி தவம் அல்ல, படிப்புக்கு வழி படிப்பேயாகும் என்று சொல்லிவிட்டு மறைந்தான். பரத்வாஜ புத்திரனும் விடவே இல்லை, இன்னும் மிக கோரமான முறையில தவம் செய்தான். அதனால் தேவர்களுக்கெல்லாம் வந்து உடம்பு இதுவாச்சு. இந்திரன் மறுபடியும் வந்து யவகிரீதனை பார்த்து, சரியாக ஆராய்ந்து விஷயத்தை அறிந்து கொள்ளாம முட்டாள்தனமா நீ பண்ணிட்டு இருக்க, இந்த காரியத்துல பிரவேசித்திருக்காய், உன் தகப்பனாருக்கு வேதம் தெரியும், உன்னால் ஓத முடியும், போய் கற்றுக்கொண்டு வேதங்களை அடைவாயாக என்று உடலை வாட்டி முதல்ல தவம் செய்யறதை நீ நிறுத்து அப்படின்னு முட்டாள்தனமான காரியங்களை இறங்காதேன்னு. இவ்வாறு இந்திரன் இரண்டாம் முறை சொன்னதையும் yavageretan வந்து கேட்கல. என்னுடைய விருப்பத்தை நீ செய்யாமல் போனால் என்னுடைய சாரீரத்துல இருக்க அங்கங்கெல்லாம் ஒவ்வொன்றா வெட்டி நெருப்புல போட்டு ஹோமம் செய்ய போறேன், விடுவதில்லை உன்னை இந்திரா அப்படின்ற yavageretan. அவ்வாறே கடும் தவம் செய்தான். தவத்துக்கிடையே ஒரு நாள் காலையில் கங்காஸ்தானம் செய்ய போறான். அங்கே நோய்வாய்ப்பட்டு மெலிந்திருந்த ஒரு வயோதிக பிராமணன் வந்து கரையில உட்கார்ந்து கொண்டு பிடி பிடியா மணலை எடுத்து தண்ணியில போட்டுக்கிட்டே இருந்தான். என்ன செய்கிறாய் முதியவரே அப்படின்னு கேக்குறான் yavageretan. அத கங்கையை தாண்ட சேது ஒன்று கட்டுகிறேன். இங்கே நதிக்கு குறுக்காக ஒரு மணற் சேது கட்டிவிட்டால் ஜனங்களுக்கு சௌரியமாக இருக்கும். இப்படி கங்கையை தாண்டி போகத்தானே அவர்கள் கஷ்டப்படுகிறார்கள், ஆகையால் இந்த காரியத்தில் ஈடுபட்டிருக்கிறேன் அப்படின்னு சொன்னான் அந்த முதியவன். yavageretan நகைக்கிறான், சிரிக்கிறான். ஓடும் ஆற்றை இம்மாதிரி தடுத்து நீ எப்படி சேதுவை உண்டாக்க முடியும்? எழுந்து வேறு காரியம் செய் அப்படின்னு சொல்றான். உன் முட்டாள்தனத்துக்கு ஒரு அளவில்லையா வயதா கிழவரே அப்படின்னு கேக்குறான். அப்ப அந்த முதியவர் கேக்குறாரு, தாங்கள் மட்டும் வேதங்களை ஓதாமலேயே அடைய பெரும் தவம் செய்றீங்க அல்லவா, அவ்விதமே தானே நானும் கங்கைக்கு சேதுவை கட்ட முயற்சிக்கிறேன் அப்படின்றான். இப்படி சொன்னதும் யவகிரீதனுக்கு கிழவன் யாருன்றதும் புரிஞ்சிடுச்சு. மண்டையிலே உனக்கு தேவராஜனே, என்னுடைய முயற்சி வீணாவது என்று எண்ணி எண்ணுவதாயிருந்தால் எவ்வாறு நான் வித்வான் ஆவேன்? அவ்வாறே எனக்கு வரம் தருவாயாக என்று மறுபடியும் yavageretan இந்திரனை வருந்தி வேண்டினான். சரி, வரம் தந்தேன், நீ போய் வேதங்களை அத்தியானம் செய், நீ வித்வான் ஆவா என்று இந்திரன் யவகிரீதனை ஆசீர்வதித்து அவனுக்கு திருப்தி செய்தான்.
yavageretan வந்து வேதம் ஓதி பாண்டியத்தம் அடைந்தான். நான் இந்திரனிடம் வரம் பெற்ற வேதங்களை அடைந்தேன்னு ரொம்ப கர்வமா இருக்கிறான் அவன். பரத்வாஜருக்கு வந்து தன் மகன் செய்யறது பிடிக்கவே இல்லை. தன்னுடைய நண்பர் ரைப்பரை அவன் அவமரியாதை செய்து நாசத்தை சம்பாதிக்கொள்ள போகிறான் அவர் ரொம்ப பயந்தாரு. பிடிவாதமாக தவம் செய்யும் அற்பர்களும் தேவர்களும் வரம் கொடுப்பார்கள். அதனால் அவர்கள் அடக்கத்தை இழந்து மதிமயங்கி சீக்கிரமே அழிந்து போவார்கள் என்று பரத்வாஜ மகனுக்கு எவ்வளவோ புராண கதைகளும் எவ்வளவோ புத்திமதியும் அறிவுரையும் வழங்குறாரு. உதாரணமாக ஒரு கதையை அவரு சொல்றாரு. முன்னொரு காலத்துல பாலதிகி என்ற ஒரு புகழ்பெற்ற ஒரு ரிஷி ஒருத்தர் இருக்கிறாரு. அவருக்கு ஒரே ஒரு குமாரன். அவன் இறந்து விட்டதை பார்த்து ரிஷியானவர் கோ சோகத்துல ரொம்ப வருந்தி சாகாத ஒரு மகனை அடையணும்னு தவம் பண்றாரு. மனித ஜாதி சாகாத வரம் பெற முடியாது, ஆயுளுக்கும் ஒரு வரம் இருக்கத்தானே வேண்டும். ஏதேனும் ஒரு வரம்பு இஷ்டப்படி நீரே வைத்து கொள்ளும் கேளும் என்று தேவர்கள் ரிஷிக்கு சொல்ல, அவரும் சரி அப்படியானால் அதோ அந்த மலை இருக்கும் வரை என் மகனுடைய உயிரும் இருக்க கடவுதுன்னு சொல்லிட்டு அவ்வாறே ஒரு வரத்தை பெற்றாரு. அவருக்கு ஒரு மகன் உண்டானான். அவன் பெயர் மேதாவி. தன்னுடைய உயிருக்கு தான் அபாயம் இல்லையே, மலை போல ஸ்திரமாக இருக்கிறான் என்று மேதாவிக்கு ரொம்ப கர்வம், மண்ட கர்வம். எல்லோரிடத்திலையும் மரியாதை இல்லாம நடந்துகிட்டு வந்தான். ஒரு நாள் இந்த துஷ்டன் தனுஷ்கர் என்ற மகாத்மாவிடமும் ஒரு அபச்சாரமாக நடந்து கொண்டான். அவரை உடனே என்ன சொல்றாரு, நீ சாம்பலாவாய் அப்படின்னு அந்த முனிவர் வந்து சாபமிடுறாரு. ரிஷிகுமாரனான மேதாவியோ அந்த சாபத்தால் ஒரு விதத்திலும் துன்பம் அடையாமல் ஆரோக்கியமாகவே நிற்கிறான். அவனால அந்த சாபம் ஒண்ணுமே பண்ணல. இதை கண்டு வியப்படைந்த பெரியவருக்கு இவன் பெற்றிருந்த வரத்தை பற்றி நினைவு, ஓ அப்படியா என்று தனுஷ்கர் தன்னை ஒரு காட்டெருமையாக செய்து கொண்டு தன்னுடைய தவ மண்மையால் மலையை மூட்டி உடைத்தார். மேதாவியின் ஆயுளும் முடிந்து அவன் இறந்து விழுந்தான். இந்த புராண கதையை நான் ஏன் உனக்கு சொல்றேன் அப்படின்னு கேக்குறாரு. அத பரத்வாஜர், அறிவு பெறுவாயாக, வரங்களை பெற்று கர்வப்பட்டு அழிந்து போக வேண்டாம், அடக்கத்தோடு இரு, மரியாதையை மறக்காதே, மகான் ரைப்பரிடம் போகாதே என்று பரத்வாஜர் யவ யவகிரீதனுக்கு எச்சரிக்கை செய்கிறாரு. வசந்த காலங்களும் மரங்களும் செடிகளும் கொடிகளும் எல்லாம் அழகிய மலர்களாக வனம் வந்து அவ்வளோ அழகா சோபிக்கிறது. உலகெல்லாம் மன்மதன் வசம் இருந்தது. ரைப்பியர் ஆசிரமத்தில் புஷ்பித்த செடிகள் மத்தியில் பரவசுவின் மனைவி தனியாக நடந்து கொண்டிருந்தான். அழகும் தைரியமும் பரிசுத்தமும் ஒன்று கூடி கின்னர ஸ்திரீயை போல அவ்வளோ அழகாக இருந்தா அவ. அச்சமயம் yavageretan அவ்விடம் வந்து அவள் வடிவத்தை பார்த்து மனமாறுதலை அடைந்தான். காமத்தால் மதி இழந்த yavageretan அழகியே இங்கே வா என்று அழைத்தான். அவள் வியப்பும் வெக்கமும் அடைந்தாள். ரிஷி புத்திரி, ரிஷி மனைவி. ரிஷி புத்திரனுடைய சாபத்திற்கு பயந்து அவன் சொன்னபடியே அவன் நின்ற இடத்திற்கு போனான். ஏன்னா அவன் சாபம் போட்டுருவான் இல்லையா, ரிஷியோட மகன் இல்லையா, பரத்வாஜ மகன் இல்லையா.
அதனால அவன் அவளை தனியே அழைத்து சென்றான். காம மயக்கத்தால் தூண்டப்பட்டு அவளுக்கு வெட்கம் உண்டாகும்படி அவன் நடந்து கொண்டான் அந்த ஆஹ் அயோக்கியன், அதாவது yavageretan. ரைப்பர் ஆசிரமத்துக்கு திரும்பி வந்தார். நடந்த நிகழ்ச்சியால் துன்பப்பட்டு அழுது கொண்டிருக்கிற மருமகளை பார்த்து, ஏன் அழுகிறாய், என்ன நடந்தது என்று விசாரித்தார். அதற்கு அவள் நடந்த அவமானத்தை கூறினாள் மருமகள். ரைப்பர் கோபவேசமாக மாறி தன் தலையில் இருந்த ஒரு ரோமத்தை பிடித்து அக்னியில் மந்திரம் சொல்லி போட்டார். அவருடைய மருமகளின் அழகுக்கு சமமான வடிவம் கொண்ட ஒரு பெண்ணுருவம் ஹோமத்தீயிலிருந்து கிளம்பிற்று. மறுபடியும் ஜடையிலிருந்து ஒரு ரோமத்தை எடுத்து ஹோமம் செய்தார். அதன் பயனாக ஒரு பயங்கரமான ஒரு பூதம் நெருப்பிலிருந்து கிளம்பிற்று. அந்த இரண்டு உருவங்களை பார்த்த ரைப்பர், போ யவகிரீதனை வதம் செய்யுங்கள் என்று நியமித்தார். அப்படியே அந்த இரு பூதங்களும் சென்றன. காலை கடன்களை கழித்து கொண்டிருந்த yavageretan அருகில் பெண் பூதம் சென்று நகைத்து விளையாடியும் அவனை ஏமாற்றியும் அவன் கமண்டலத்தை எடுத்துக்கொண்டும் போயிற்றது. அதே சமயத்தில் ஆண் பூதம் சூலத்தை கையில் ஓங்கி ரிஷிகுமாரனை நோக்கி பாய்ந்தது. yavageretan அப்போதுதான் பயந்தான். அசுத்த நிலையில் தன் மந்திரங்கள் உதவ மாட்டாது என்று அறிந்து கால் கழுவ கமண்டலம் எடுக்க போனால் கமண்டலம் இல்லை. அஹ் கண்டு தண்ணீர் இருக்கும் குளத்தை ஓடினான். குளமும் வற்றி கிடந்தது. பக்கத்தில் இருந்த ஓடைக்கு சென்றான், அதுவும் வற்றி கிடந்தது. எங்கு சென்றாலும் தண்ணீர் கிடைக்கவில்லை. பயங்கர தோற்றத்தோடு பூதம் வேற விரட்டிக்கிட்டே வந்தது. எங்கும் தண்ணீர் இல்லாமல் பூதத்தால் துரத்தப்பட்டு விரத வலிமையை இழந்து ஓடிய yavageretan கடைசியாக தன் தகப்பனாருடைய அக்னிஹோத்திர சாலைக்கு ஓரான். தப்பித்துக் கொள்ள பார்த்தான். சாலை வாயில் வந்த அந்த காவலாரி அரைக்குருடன் பயந்து கத்திக்கொண்டு ஓடி வரும் யவகிரீதனுடைய அடையாளம் கண்டறிந்து கொள்ளாமல் யாரோ என்று தடுத்தான். இதற்குள் பூதம் வந்து யவகிரீதனை சூலத்தால் குத்தி கொன்றது. பரத்வாஜர் ஆசிரமத்தை நோக்கும் போது யக்ஞ சாலை வந்து ரொம்ப ஜொலிக்கல. வாயிலில் குத்துண்டு உயிர் நீங்கும் தன் மகனை பார்த்த ரைப்பரிடம் ஏதோ மரியாதையாக தப்பி நடந்து விட்டுதான் இந்த கதி அடைந்தான் என்று மனத்திற்குள்ளே தீர்மானித்துக் கொண்டான். ஐயோ என் பிள்ளாய், உன் கர்வத்தாலே மாண்டாய் பார்த்தாயா? பிராமணர் யாரும் வேதாத ஓதாத மந்திரங்களை நீ வரமாக பெற்றது ஒரு பெரு தவறல்ல. நீ ஏன் அதற்காக சபிக்கப்பட்டாய்? என் ஒரே புத்திரனை அழக்க செய்த அந்த ரைப்பியரும் அவருடைய இரு குமாரர்களில் ஒருவனால் கொல்லப்பட்டு மாழ்வாராக என்று புத்திர சோகத்தால் மதிமயங்கி கோபாவேசத்தால் விசாரிக்காமல் சாபமிட்டார். பிறகு உடனே தெளிந்து, ஹா, புத்திரனை பெறாதவர்களே புண்ணியவான்கள், பெற்ற புத்தனை நான் இழந்தேன், தோழனையும் சபித்தேன், நான் உயிரோடு இருந்து என்ன பயன் என்று மகனுடைய பிரேதத்தை தகனம் செய்துவிட்டு தானும் புகு புகுந்து அக்னியில் விழுந்து உயிர் நீத்தார்.
இதுல கத்துக்கொள்ளக்கூடிய நிறைய பாடங்கள் நமக்கு இருக்கு. படிக்காம வந்து வேதங்களை படிக்காம தவம் மூலம் அடையறதுக்காக அவன் முயற்சி பண்ணி கடைசியில yavageretan வந்து மாண்ட கதை, காமத்தால் மதி இழந்து ரிஷி பத்னியை கையாண்டதால் அதனால் அவனுக்கு கிடைத்த மரணம், கர்வத்தால் கிடைத்த மரணம் என்று ஏகப்பட்ட இந்த பாடங்கள் நமக்கு சொல்லுது இந்த Mahabharata. கண்டிப்பா இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.